அனைவருக்கும் சலாம். அரசு நிகழ்ச்சிகளில் சைவ உணவுகள் மட்டுமே வழங்கப்படும். அஸ்ஸாம் முதல்வர் அறிவிப்பு. அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் சைவ உணவுகள் மட்டுமே வழங்கப்படும் என அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த் விஸ்வ சர்மா அறிவித்துள்ளார். மாவட்ட ஆணையர்களுக்கான இரண்டு நாள் மாநாட்டில் நேற்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பேசிய அஸ்ஸாம் முதல்வர், அரசு நிகழ்ச்சிகளை எளிமையாக நடத்த வேண்டும் என மாவட்ட ஆணையர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும், நமது அரசு விஐபி கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும். அரசு வாகனங்கள் மற்றும் பாதுகாப்புக்கான செலவுகளை தற்போது குறைத்து வருகிறோம். இனிமேல் முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் அரசு நிகழ்ச்சிகள் உள்பட்ட அனைத்திலும் சைவம் மற்றும் சாத்வீக உணவுகள் மட்டுமே வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். தங்கள் மாவட்டங்களை முழுமையான நிர்வாக மையமாக மாற்ற ஆணையர்களுக்கு வலியுறுத்திய முதல்வர், தங்கள் அதிகார வரம்பிற்குள் அரசு கட்டிடங்கள் கட்டப்படுவதை மேற்பார்வையிடவும், சுகாதாரம், கல்வி மற்றும் அங்கன்வாடி மையங்களின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கவும் மாவட்ட ஆணையர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் வருகிற ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதிக்குள் வெள்ள பாதிப்புக்குள்ளான மறுவாழ்வு மானியங்களை வழங்கி முடிக்க அறிவுறுத்தினார். பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து பேசிய அவர், தனது பாதுகாப்புக்கான வாகன அணிவகுப்பில் பத்து வாகனங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்.